Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் உண்மையிலேயே ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல வலிமையாக இருக்கின்ற அதே நேரத்தில் மாசி மாதம் பிற்பகுதியில், அதாவது மாசி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில் வருகிறார். எப்போவுமே 11ஆம் இடத்துல ராசிநாதன் குருவின் பார்வையில் வந்தால் வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பது, அந்த மாதம் முழுவதுமே வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. அப்போ என்ன கிடைக்கும்? அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல எதை வெற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ, காதலில் வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி, வேலையில் வெற்றி, தொழிலில் வெற்றி, நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. உண்மையிலே ஒரு 30-40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கோர்ட்டு கேஸ் மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? செவ்வாய் என்பதே சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள்ள ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தானே. பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் ஆர்வம் இருக்கத்தான் செய்யும். அதிகாரம் பண்ணுறதுக்குன்னே பிறந்தவங்க தானே நீங்கள். ஆக சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் உள்ளே போய் வந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வழக்கில் வெற்றிகள் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வெற்றிகள் மாசி மாதம் முழுவதுமே நல்லவைகளாக அமையக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டுங்க. என்ன ஒன்றையும் சொல்லிடணும், மாசி மாதத்தின் மிக முக்கியம், மாசி மாதத்துடைய மிகப்பெரிய பெருமை அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, சூரியன் தன்னுடைய வீட்டை தானே தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு மாசி மாதம் முழுவதும் உண்டு. மாசி மாதத்தில் 5ஆம் அதிபதியாகிய சூரியன் தன்னுடைய 5ஆம் வீட்டையே பார்க்கிறார். அவரும் குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்போ என்ன, பிள்ளைகளால் இது வரைக்கும் தொல்லைகள் தாங்க, பிள்ளைனாலே தொல்லை தாங்க, என்னங்க அப்படின்ற மாதிரியாக இப்படியும் அப்படியும் பிள்ளையை விட்டு கொடுக்க முடியாமலும் பிள்ளையை தூக்கிவிட முடியாமலும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக குழந்தைகளுடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் பிள்ளைகள்னா தொல்லைகள் இல்லைங்க, அவர்கள் நமக்கு பெரிய சொத்துக்கள் என்கின்ற மாதிரியாக பெற்ற பிள்ளைகளை பற்றிய தன்னம்பிக்கை, நம்பிக்கை, அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. மாசி மாதம் முழுவதுமே வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மங்கள விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். 5ஆம் அதிபதி வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலும் 1, 5 குடையவர்கள் குருவின் பார்வையில் இருக்கின்ற ஒரு சுப அமைப்புகள்னாலையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் பெண்ணிற்கு ஒரு நிச்சயார்த்தம் பண்ணுறது, பெண்ணிற்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறது, ஏற்கனவே ஒரு மாதிரியாக சீராக இல்லாத பெண் குழந்தை அல்லது ஆண் குழந்தையுடைய தொழில் முன்னேற்றம், இந்த மாதிரியான விஷயங்களில் என்ன ஒரு நல்ல விதமான ஒரு முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக பிள்ளைகளால் இல்லை தொல்லை என்கின்ற மாதிரியான சூழ்நிலைகள் வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. மாசத்தின் கடைசி பகுதியில் சுக்கிரன் போய் அப்படியே மாத கடைசியில் ஒரு 10 நாள் சுக்கிரன் உச்சமாகிறார் சனியோடு சேர்ந்து. அந்த நேரத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். என்னதான் செலவுகள் இருந்தாலும் கூட வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க. மாசி மாதம் எல்லோருக்குமே மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல.